எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் கன்னியா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு தசை நடப்பில் இருந்தால் அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன் நடக்கும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கன்னியா லக்னம் காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு உடைய லக்னம் தான் இந்த கன்னியா லக்னம். இது புதனுடைய வீடு. இங்கே புதன் ஆட்சி உச்சம் நிலையை அடைவார். இது ஒரு உபய லக்னம். பஞ்சபூத தத்துவத்தின்படி இந்த ராசியானது நில ராசியாக வரும். அதே போல் இந்த குருவானவர் 4க்கும் 7க்கும் உடையவராக வருவார். இந்த கன்னியா லக்னத்திற்கு வண்டி, வாகனம், வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தாயாரினுடைய நிலையை இந்த 4ஆம் இடத்தை வைத்து தான் தெரியணும். 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம், கணவன் மனைவி உறவு, நண்பர்கள், கூட்டு தொழில் அமைப்பு எல்லாம் இந்த 7ஆம் இடத்தை வச்சு தான் தெரியணும். அதே போல் இந்த 7ஆம் இடம் உபய லக்னத்திற்கு மாரக அமைப்பு, மாரகாதிபதியாக இந்த குருவே வருவார். அதனால் குரு இங்கே வலுப்பெற்று அமரக்கூடாது. குரு தசையில் மாரகத்திற்கு ஏற்ப ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்படும். அதே போல் குருவானவர் மறைமுகமான ஒரு விஷயத்துல தான் உங்களுக்கு இந்த மாரகத்தை ஏற்படுவார். கௌரவமான விஷயத்தில் ரொம்ப அசிங்கப்படுத்தியோ கேவலப்படுத்தியோ இவருடைய தன்மைகள், இவருடைய தசைகளில் அவ்வளவு சிரமங்கள் இருக்காது. ஒரு மறைமுகமான விஷயத்துல தான் தருவார். அதே போல் 4ஆம் இடத்துல இவர் ஆட்சி பலம் பெற்றிருந்தால் வண்டி வாகனம் யோகத்தின் மூலமாக சில நன்மைகளும் இங்கே தருவார். அதே வகையில் இந்த குருவானவர் புதனருக்கு குரு முழு சுபர். எத்தகைய ஒரு தன்மையிலும் இவருடைய பார்வை கோடி குற்றங்களை நிவர்த்தி பண்ணும். மருத்துவ குணம் நிறைந்த ஒரு கிரகம் இந்த குரு. இந்த செவ்வாயுடன் இணையும் போது நல்ல ஒரு மருத்துவரை உருவாக்குவார். புதனுடன் இணையும் போது நல்ல நிபுணத்துவம் உடையவர்களாகவும் நல்ல வக்கீல்களையும், ஏன்னா இந்த மிதுனம் கன்னியில் பிறந்தவர்கள் வக்கீல், ஆடிட்டிங் போன்ற அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. இந்த புதன் சம்பந்தப்பட்டு குருவுடன் இணைந்திருந்தால் ஆடிட்டிங், ஜோதிடம், அதே போல் வாதியார், இது போன்ற அமைப்புகளில் இருக்கிறவர்களாக இந்த இருப்பீங்க. அத்தகைய வகையில் இந்த குருவானவர் புத்திரகாரகன், தனகாரகன், அதே போல் சுப காரியங்களுக்கு இந்த குருவே காரகம். அதே போல் புதன் வித்யாகாரகன், அறிவு மற்றும் படிப்பு இது போன்ற அமைப்புகளுக்கு புதனே காரகத்துவம் இருப்பார். இந்த குருவுக்கும் புதனுக்கும் எதிர்த்தன்மை என்ன ஒரு விஷயம்னா, புதன் வித்யாகாரகன், அதே போல ஞானவான், குரு ஞானவான்.
மறைமுகமான ஒரு அருளை தரக்கூடியவர் இந்த குருன்னா, இந்த உலகத்தில் படிப்பு இருந்தால் மட்டும்தான் அடுத்த நிலைமைக்கு போக முடியுன்ற ஒரு அமைப்பு. படிப்பை வைத்து, அதாவது கற்றவர்களுக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு, அது போன்ற அமைப்பை தரக்கூடியவர் புதன். இவங்க இரண்டு பேருக்கும் உள்ள வேறுபாடு இதுதாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கன்னியா ராசியில பிறந்தவர்களுக்கு எந்த வயதுகளில் இந்த தசா அமைப்பு வந்தால் அது 12 வீடுகளில் அமைந்தால் அது எந்த மாதிரியான நன்மைகளை செய்யும் அப்படின்றத பற்றியும் பார்த்துடலாம். அப்போ இந்த கன்னியா ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திரம்னு பார்த்தா உத்தரம் 3 பாதங்கள், அஸ்தம் 4 பாதங்கள், சித்திரை 2 பாதங்கள் உடைய ராசி தான் இந்த கன்னியா ராசி. அத்தகைய வகையில் உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 38 வயதிற்கு மேலே இந்த குருதசை ஆரம்பிக்கும். இந்த குருதசையானது உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நண்பர் தான். அந்த வகையில் இவர் உங்களுடைய ராசி லக்னத்திலே அமர்ந்திருந்தால் இங்கே நட்பு நிலையை அடைவார், 7ஆம் வீட்டை பார்ப்பார். இது ஒரு சிறப்பு. அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இவருடைய தசா காலங்கள்னு பார்த்தோம்னா 34 வயதில் வருவார். இந்த 34 வயதில் குழந்தைகள், நல்ல தொழில், நல்ல வருமானம், இது போன்ற அமைப்புகளில் நல்ல குடும்பம், இது போன்ற அமைப்புகளை இந்த குருதசையானது தரும். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, இந்த சித்திரை நட்சத்திரத்திற்கு பிறந்தவர்களுக்கு பார்த்தா 24 வயதில் வரும் திருமணம், அதே போல் நல்ல வேலை, இது போன்ற அமைப்புகளை படித்து முடித்து இருப்பவர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலையும் அதற்கேற்ற திருமணமும் அதற்கேற்ற குழந்தைகளும் இது போன்ற அமைப்புகளை தரக்கூடிய ஒரு நிலையில இந்த குரு தசையானது வரும். அதே லக்னத்தில் அமரும் போது, இப்போ கன்னியா லக்னத்தில் குரு இருந்தார்னா இங்கே ஆட்சி உச்சம் பெற்று புதன் அமர்ந்திருப்பது வெகு சிறப்பு. இந்த குரு தசையானது 4ஆம் வீட்டு பலனையும் 7ஆம் வீட்டு பலனையும் கலந்து உங்களுடைய லக்னத்தில் அமர்ந்து இவர் எதிர்த்தன்மையாக இருந்தாலும் இங்கே நட்பு நிலை அடைவார். அத்தகைய வகையில் 7ஆம் வீட்டை பார்ப்பார், ஐந்தாம் பார்வையை ஐந்தாம் வீட்டை பார்ப்பார், 9ஆம் பார்வையை 9ஆம் இடத்தை பார்ப்பார். இந்த 3 இடமே லட்சுமி ஸ்தானம், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பு. குரு தசையானது இங்கே சிறப்பான ஒரு நன்மை தரும். அதேபோல எதிர்த்தன்மையான ஒரு அமைப்பாக இருந்தாலும் உங்களுடைய லக்னத்தில் எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் குரு அமர்வது என்பது சிறப்பு. அந்த வகையில் இங்கே கன்னியா லக்னத்தில் குரு அமர்வது என்பது சிறப்பான ஒரு அம்சம். நல்ல மனைவி, கணவன், நல்ல நண்பர்கள், நல்ல வீடு, வண்டி, வாகன யோகம், இந்த போன்ற அமைப்புகளை இந்த குரு இங்கே லக்னத்தில் அமரும்போது செய்வார். அடுத்ததான் இரண்டாம் இடம். இரண்டாம் இடத்துல இவர் அமர்வது என்பது இது எதிர்த்தன்மையான வீடு. தன் 7ஆம் வீட்டிற்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய நான்காம் வீட்டிற்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்து வீடு, வண்டி, வாகனம் மூலயமாக சில லாபங்களையும் உங்கள் கணவன் மனைவி உறவுகளில் சில சிக்கல்களையும் ஏற்படுத்தி, அதே போல உங்களுடைய லக்னத்திற்கு குரு எதிர்த்தன்மை உடையவர் என்பதை நம்ம எப்பயுமே புரிஞ்சிடும். அவர் எத்தகைய தன்மையில் இருந்தாலும் உங்களுக்கு எதிர்வாதம் உடையவர் தான். அத்தகைய வகையில் இரண்டாம் இடத்தில் இருப்பது ஒரு வகையில் சிறப்பு. தனம், குடும்பம், நீங்கள் குடும்பத்திற்கு நல்ல விஷயங்களை நீங்கள் செய்யணும்னு நினைச்சாலும் கூட உங்கள் குடும்பம் உங்களை புரிஞ்சிக்காது. நீங்கள் எப்பயுமே உங்களுடைய குடும்பத்தினுடைய சிந்தனையில தான் நீங்கள் இருப்பீங்க. எங்கே இந்த குரு எங்கே அமர்ந்தாலும் சரி, அந்த தன்மை, அந்த இடம் ஒரு சிறப்பான ஒரு அம்சம் மந்தமாக இருக்கும். ஆனால் அங்கே கெடுக்க அது மந்தமான ஒரு அமைப்பில் இருக்கும். அதாவது இங்கே குரு வந்து அவர் அமரக்கூடிய இடத்தை வந்து, ஏன்னா சோம்பேறி கிரகம் குரு, பிறரை வந்து வேலை வாங்கி தான் வந்து ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில், அப்போ குரு அந்த இடத்துல ஒரு இடத்துல இருக்கும் பொழுது அதனுடைய தன்மை கொஞ்சம் குறையுமோ தவிர அந்த அத்தகைய வகையில் அது கெடாது. அந்த தன்மையில இங்கே இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு குடும்பம், வருமானம் இது போன்ற சில விஷயங்களை நல்ல அமைப்பு, நல்ல குடும்பம் இது போன்றாங்க. இங்கே எதிர்த்தன்மையான வீடு, உங்களுடைய குடும்பத்தார் உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதே போல வருமானம் வரும், ஆனால் உங்களுக்கு பூர்த்தி அடையாத ஒரு அமைப்புல இருக்கும். மூன்றாம் இடத்துல வந்து குரு அமர்வது என்பது பெரிய நல்ல ஒரு அமைப்புல. மூன்றாம் இடத்துல பாவகிரகம் அமையும் போது தான் பொருளாதார வளர்ச்சி முயற்சிகள் மூலியமாக நல்ல ஒரு அமைப்புல இருக்கும். குரு அமர்வது அவ்வளவு சிறப்பு இல்லை. இருந்தாலும் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்த்து நல்ல கணவன் மனைவி உறவு, நல்ல நண்பர்கள் இது போன்ற அமைப்பை தருவார். நான்காம் இடம் இங்கே ஆட்சி பலம் பெறுவார். இங்கே ஏழாம் இடத்தை விட நான்காம் இடத்தில் அவர் ஆட்சி பெற்று அமரும்போது நல்ல வண்டி, வாகனம், வீடு இது போன்ற அமைப்பு. இவருடைய பார்வையும் எட்டாம் இடத்தை பார்ப்போம், ஆயுள் பலம் கூடும், வெளிநாட்டு மூலியமாக நல்ல ஒரு அமைப்பு, நல்ல தொழிலை ஏற்படுத்துவார். இவர் ஏழாம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் வீட்டை பார்ப்பார். நல்ல தொழில் அமைப்பு இது போன்ற ஜீவன அமைப்பு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இது எல்லாமே தருவார். உங்களுடைய ஐந்தாம் இடத்தில் குரு அமர்வது காரவ பாவனாஸ்தி அப்படின்னா அவர் வந்து ஆட்சியோ உச்சமோ பெறக்கூடாது. இங்க இருந்தாலும் இங்க நீச்ச அமைப்பு பெறாரு. நீச்ச அமைப்பு பெற்று அமரும் போது உங்க பொதுவா வந்து சுபகிரகம் நீச்ச அமைப்பு பெற்று அமரும் போது அவர் வந்து நட்பு நிலைமையில இருக்கும். எதிர்த்தன்மையான ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட சுக்கிரன் குரு நட்பு நிலையில அமரும் போது நல்ல தனப்புழக்கம், நல்ல சொகுசான வாழ்க்கை, இது போன்ற அமைப்புகளை இருக்கும். இருந்தாலும் இங்கே நீச்ச அமைப்பு 5ஆம் இடத்துல பெறுறாரு. சனி வலுத்திருந்தால் நல்ல குழந்தைகள் இது போன்ற சில விஷயங்கள்ல நன்மையை தருவார். ஜோதிடம் என்பது முழுக்க முழுக்க நல்ல விஷயங்களை எடுத்து சொல்வதற்கான, ஒரு தவறான ஒரு விஷயம் இருந்தாலும் கூட அதை கொஞ்சம் கூட்டி சொல்வதனால மற்றவர் மனது புண்படாது. அத்தகைய வகையில இந்த குரு இங்கு அமர்வது என்பது ஒரு வகையில நன்மை. 6ஆம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம். 6ல குரு இருக்கும்போது நோயற்ற வாழ்க்கை இருந்தாலும் கூட எதிரிகளை தூண்டிவிட்டு, ஏன்னா குரு சும்மா இருக்க மாட்டார். அதாவது ஐயர் சும்மாவே மந்திரம் ஊதி ஊதுற மாதிரி இங்க இருக்கக்கூடிய எதிரிகளை தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்துருவாரு. ஒரு கடனையும் இங்க சுப கடன்களையும் ஏற்படுத்துவார். 7ஆம் இடம் இங்க மாரகத்தன்மையை ஏற்படுத்துவார். 7ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடாது. இவருடைய தசா காலங்கள் இவர் சிறப்பான நன்மையை தராது. எட்டாம் இடம், 8ஆம் இடத்துல கூட இருப்பது அவ்வளவு சிறப்பாக. வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில சாதகமான விஷயங்களை கொடுப்பாரு. ஏன்னா இங்க நட்பு நிலைமையை அடைவார். இது மேச வீடு. அடுத்ததாக 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துல குரு இருப்பது சிறப்பு. ஆனாலும் இது எதிர்த்தன்மையான வீடு. உங்களுடைய லக்னத்தை பார்ப்பாரு. இது ஒரு வகையில நன்மை. நல்ல நல்ல சிந்தனை, மற்றவர்களுக்கு உதவும் குணம், நல்ல எண்ணங்கள்லாம் இந்த ஒன்பதாம் இடத்திலிருந்து 5ஆம் பார்வையாக பார்க்கும்போது சிறப்பாக இருக்கும். 10ஆம் இடத்துல இருக்கிறது கூட அவ்வளோ சிறப்பு இல்லை. 11ஆம் இடம் உச்ச நிலையை அடைவார். சொகுசான ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். அதாவது வண்டி வாகனம், நல்ல கணவன் மனைவி, அதன் மூலியமாக ஆடம்பரமான வாழ்க்கை, சொகுசான லக்ஸரியான கார், இது போன்ற அமைப்புகளை இவருடைய தசா காலங்களில் கொடுப்பார். உச்சநிலை 11ஆம் இடத்துல ஒரு கிரகம் உச்சம் பெறுதுன்னா அபிலாசைகள் பூர்த்தி அடையும். ஒரு மனித வாழ்க்கையில் உள்மனது என்ன ஆசைப்படுகிறதோ அதை நிறைவேற்ற அவனுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அத்தகைய வகையில் இங்கு உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு அந்த தன்மை தருவார். 12ஆம் இடத்துல நட்பு வலுப்பெறுவார். வெளி தூரங்களில் சில நன்மைகளை ஏற்படுத்துவார். வெளி தூரம் சென்று அதன் மூலியமாக பொருள் ஈட்டி வண்டி வாகனம் அதன் மூலமாக சில நன்மைகளை தருவார். தன்னுடைய 7ஆம் வீட்டிற்கு 6ஆம் இடத்துல பெறுவார். தன்னுடைய நண்பர்கள் மூலியமாகவும் கணவன் மனைவிக்கு இடையில சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். இருந்தாலும் உங்களுடைய லக்னத்திற்கு அவர் எதிர்த்தன்மை உடையவர்ன்றதை நம்ம எப்பயுமே மனதில் வச்சுக்கணும். நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்ததாக இது போன்ற ஒரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே.